தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்று தந்த தலைவருக்காக வெளியிடப்பட்ட நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்ற எழுத்து பொறிக்கப்பட்டிருப்பது உலக அரங்கில் தமிழர்களை பெருமை அடைய செய்துள்ளதாக நிரவி திருப்பட்டினம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஞாக தியாகராஜன் பெருமிதம் பெற்றார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே வர்த்தக சங்க கட்டடத்தில் தமிழ் மாமணி புலவர் கோ.சாரங்கபாணியின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பைந்தமிழ் பேரவை சார்பில் சிறப்பு வழக்காடு பட்டிமன்றம் நடைபெற்றது. பைந்தமிழ் பேரவையின் பொதுச் செயலாளர் பார்த்திபன் தலைமையிலும் காரைக்கால் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் அமுதா ஆறுமுகம் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நிரவி திருப்பட்டினம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜன் பங்கேற்று புலவர் சாரங்கபாணி திருவுருவ படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் பேசுகையில், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றுத்தந்த தலைவருக்காக வெளியிடப்பட்ட நாணயத்தில் கூட தமிழ் வெல்லும் என்ற எழுத்து பொறிக்கப்பட்டுள்ளது உலக அரங்கில் தமிழர்களை பெருமை அடைய செய்துள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் கவிஞர் நாகை நாகராஜன், முனைவர் வாசுகி ஜெயராமன், பேராசிரியர்கள் முத்துலட்சுமி, கோபால் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்கள் பங்கேற்றனர்.